துஷ்டர்களுக்கு ஒரு கலனோ, துஷ்டர்களுக்கு ஒரு கலனா, கப்படுவர்க்கு நலனா, மூலனா, அகராமனுக்கு திருவாளனாய் கொடுத்தவே சகல மொழியை கொடுத்தவே
உக்காந்து.
அடித்தவே தனிமையில் அடித்தவே.
ஏ வீட்டுக்கு போற ஃபேன் ஓடிட்டு கிடதா?
வாருங்கள் ஐயா.
சுமந்திரா,
வணக்கம் சுவாமி.
நம்ம எல்லாம் நீட்டுறதா?
மகராஜனாக வாழ்குவாய் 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 என்று வரமளித்திருக்கிறேன்.
தங்கள் சித்தவனது பாக்கியம்
கண்ணோக்கம் இடமெல்லாம் கணவர் காப்பார் என்று அகத்தியர் முகமலர்ந்து திருவாக்கால் அளிக்கப்பட்ட ஏகா வரங்களுக்கும் சொந்தக்காரன் எவனோ, இரு வினைகளுக்கும் எட்டாதவன் எவனோ, இறப்புக்கும் பிறப்புக்கும் பெரியவன் எவனோ, கடலானவன் எவனோ, காற்றானவன் எவனோ, மண்ணானவன் எவனோ, மரமானவன் எவனோ, இந்த அண்டமோனவெல்லாம் ஆட்டி படைப்பவன் எவனோ, அப்பேற்பட்ட ஒப்பனவர் சபையிலே உள்ளம் எனும் கோயிலாக மர வைத்து, ஆத்தா என்னும் தெய்வத்தை அமர வைத்து, அபாயம் என்னும் சொல்லக்கூடிய எடுத்து நம்முடைய அண்டால் அபிஷேகம் செய்து.
காப்பார் என்று முகமலர்ந்து சொந்தக்காரன் எவனோ, எட்டாதவன் எவனோ, எவனோ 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 எவனோ. ஆஹா, சபையிலே அமர வைத்து அமர வைத்து மணி அடித்து ஆஹா வணக்கம் ஐயா.
சுமந்திரா, நான் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
கூறுங்கள் ஐயா.
அட சூரிய கூலத்தில் வந்து, சூரிய கூலத்தில் வந்து சூரிய
சூரிய கோலத்தில் வந்த வீரியன் ரவிச்சந்திரன்.
சூரிய கூலத்தில் வந்து சூரிய ராமனின் இப்போது நான் யார் என்று உனக்கு தருகிறதா?
கூறுங்கள் ஐயா.
சூரிய குலத்திலே பிறந்த சூரிய பகவானுக்கோ சங்கை என்னும் ரோக்கிணி என்னும் சாயாதேவி என்னும் எப்படி நான்கு மனைவிமார்கள்.
சூரிய குலத்திலே உதித்த ஆமா தங்கை என்றோம் ராக்கினி என்றோம் சாயாதவ் என்றோம் ஆஹா
அந்த சூரிய குலவம்சத்திலே பிறந்த அதிரதன் பிள்ளையா இருக்கப்பட்ட தசரத சக்கரவர்த்திக்கும் சுமித்ராதேவிக்கும் கற்ப சுழாமலை வரக்கூடிய என் பெயர்தான் லக்ஷ்மணே.
பிறந்த பிள்ளையாருக்கப்பட்ட சக்கரவர்த்திக்கும் தேவிக்கும் வரக்கூடிய ஆஹா லட்சுமண பெருமாள். லட்சுமண ஆகட்டும், லட்சுமண பெருமாள்.
ஆதிசேஷாம்சத்தை கொண்டபடியால் ஆனந்த லட்சுமணன் என்றும், பெரிய பெருமாளுக்கு இளைய பெருமாளா பிறந்தபடியால் இளைய பெருமாள் என்றும், இப்படி எனக்கு பல நாமதேயம் உண்டு.
ஆஹா ஆனந்த லட்சுமணன் என்றோம் படியால் என்றோம். ஆஹா நாமதேயங்கள் உண்டு.
தசரத சக்கரவர்த்திக்கு 10 ரதங்களை ஒன்றாக சேர்த்து ஓட்டுவதில் வல்லவராக இருந்ததால் அவருக்கு தசரத சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்றார்.
ஆமாம் சேர்த்து இருந்ததால் சபாஷ்.
அப்பேற்பட்ட தசரத சக்கரவர்த்தி அயோத்தி அரசனாகத்தானே அரசாட்சி இருக்கும் போது 60 வருடமாகத்தானே குழந்தை இல்லாமல் நாட்டு மக்களை தன் மக்களாக பாவித்து நாட்டு மக்களோடு வாசம் செய்து வந்தார்.
ஆமாம் இருக்கும்போது இல்லாமல் பாவித்து வந்தார்.
ஒரு நாள் தினத்திலே நாட்டை வள வருகிறார்.
தினத்திலே ஆமாம் போது
அப்படி நாட்டை வளர்கிற போது அந்த நாட்டிலே ஒரு குடிசையில் வாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வயது முதிர்ந்த பிராட்டியால் கணவனும் மனைவியுமாக அழுது கொண்டிருக்கிறார்கள்.
கூடிய ஆமாம் சரி ஆமாம் ஆஹா ஆஹா
எப்படி அழுகிறார்கள்? பெண்ணே, நாம் என்ன பாவங்கள் செய்தோம்?
செய்தோம்
இந்த ஜென்மத்தில் நமக்கு ஒரு புத்திர சந்தானம் இல்லையே, நாம் வைத்திருக்கக்கூடிய பொருளை வைத்துக் கொள்ள ஒரு புத்திர சந்தானம் இல்லையே, அப்படி என்று கணவனும் மனைவியுமாக அழுது கொண்டிருந்தார்.
இல்லையே இல்லையே. ஆமா ஆமா ஆஹா
தசரதன் நின்று பார்க்கிறார். அப்படி நின்று பார்த்த போது நாம் வைத்திருக்கக்கூடிய பொருளை உபயோகம் பண்ணு, நமக்கு ஒரு புத்திர சந்தானம் இல்லை என்ற போது அங்கு வைத்திருப்பது என்ன?
போது பண்ணு ஆஹா ஆ சொல்லுங்கய்யா.
ஒரு கடப்பாறை, ஒரு குந்தாளம், ஒரு மண்வெட்டி, ஒரு தட்டு.
கடப்பாறை குந்தாளம் ஆமா தட்டு வர்றா.
இந்த பொருளை வைத்து உபயோகம் பண்ண ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தத்தோடு அழுது கொண்டிருந்தார்கள்.
ஆஹா இருந்தார்கள்.
தசரத சக்கரவர்த்தி பார்த்தார், இவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் என்ன?
பார்த்தார். ஒரு கடப்பாறை, ஒரு மம்முட்டி, ஒரு தட்டு, ஒரு குந்தாளம்.
இதை வைத்து உபயோகம் பண்ண ஒரு குழந்தை இல்லை என்று வயது முதிர்ந்த பெரியோர்கள் இருவருமாகத்தான் எழுதி கொண்டிருக்கிறார்.
அதாடா அழுகுறாங்களே. ஆஹா
இப்பேற்பட்ட நாட்டை நாம் ஆண்டு கொண்டு வருகிறோம், நமக்கு ஏன் ஒரு புத்திர சந்தானம் தேவை இருக்கப்படாது?
ஆமா ஆமா ஆஹா
அன்னைக்குதான் குழந்தை செல்வத்து மேல அவருக்கு ஆசை ஏற்பட்டது.
ஆஹா பாரா.
அப்படி ஆசை ஏற்பட்ட போது நகர்வலத்தை விட்டு அரண்மனைக்கு வந்தார்.
ஆமா வந்தார்.
வந்த போது குருவாகிய வசிஷ்டர் பார்த்தார்.
பார்த்தார்.
தசரதா, ஏனப்பா முகமாற்றமாக இருக்கிறாய்?
ஆஹா இருக்கிறாய்.
அப்பதான் சொல்றார், சுவாமி, இவ்வளவு காலமாக நாட்டு மக்களை தன் மக்களாக பாவித்தேன், எனக்கு ஒரு புத்திர சந்தானம் இல்லையே அப்படி என்று மனம் கவலை.
ஆஹா ஆஹா பாவித்தேன். ஆஹா கண்டிப்பா
அதற்காக வருத்தப்பட வேண்டாம்.
வேண்டாம்.
ரிஷி பெரியோர்களை வைத்து புத்திரகாமேஸ்வரியாகம் செய்யலாம்.
ஆஹா. செய்யலாம்.
அப்பேற்பட்ட வதிஷ்டர், ஜனர்த்தனன், ஜனத்துக்குமாரன் இப்பேற்பட்ட ரிஷி பெரியோர்களை வைத்து புத்திரகாமேஸ்வரியாக நடத்தி அதிலே வரக்கூடிய ஆவிவாகங்களை கொடுத்தால் உன் மனைவிக்கே குழந்தை பிறக்கும் என்று உத்தரவு கொடுத்தார்.
ஆஹா. சரி. ஆஹா. குமாரன் ஆமாம். ஆஹா. கொடுத்தால் கண்டிப்பா.
அந்த உத்தரவும் படியே தசரத சக்கரவர்த்தி புத்திரகாமேஸ்வரியாகம் செய்து ஆவி பாகங்களை தன் மனைவிக்கு கொடுத்தார்.
ஆமாம். செய்து கொடுத்தார்.
அப்படி இருக்கிற போது அன்று இரவு பகவானாகிய நாராயணன் திருப்பாக்கலிலே இருந்து ஒரு இரவுக்கு 4 சாமம், முதல் சாமத்திலே வெளியேறி வந்தார்.
ஆமாம். ஆஹா. நாராயணன் இருந்து நான்கு ஜாமம் வந்தார்.
ஆனால் கேளும் சாமி பகவானே, எங்கு போகிறாய் அப்படி என்று கேட்க, அடே ஆதிசேஷா, நான் ஒருவருக்கு சில காலமாகும், சற்று ஜெயிப்பா என்று கட்டளையிட்டார்.
பகவானே, ஆமாம். ஆஹா. சாஷா ஆகும் கட்டளையிட்டார்
அப்போது சக்கர பகவானை பார்த்து, கேளுங்கள் சுவாமி, அள்ளும் பல அறுவனை நேரம் உனக்கு நான் பஞ்சியாக இருக்கிறேன், என்னை விட்டு போகிறாயே, நானும் உன்னோடு வருகிறேன் அப்படின்னு கேட்கிறான்.
ஆதிசேஷன். ஆஹா. உங்க கூடயே தான் இருந்தவன் நானு. ஆஹா. சாபாஸ். ஆதிசேஷன் கேட்கிறார்.
அப்போது பகவான் பார்த்தார், அடே ஆதிசேஷா, சக்கரவர்த்திக்கோ 3 தேவிமார்கள், கௌசலா தேவிக்கு நான் ராமனாக பிறக்க உத்தரவு கொடுத்து விட்டேன், கைகேயி அம்மனுக்கு பரதாழ்வார் பரதனா பிறக்கப் போகிறான், சுமித்ரா தேவிக்கு சங்கு சத்ருகனா பிறக்கப் போகிறான், இதுதான் நான் கொடுத்த உத்தரவு, சற்று ஜெயினிப்பா என்று கட்டளையிட்டார்.
ஆஹா. சேஷா ஆமாம். ஆமாம். ஆஹா. ஆஹா. போகிறான். ஆஹா. சபாஸ்.
உடனே கோபம் பிரவேசித்து இந்த பூமியை பிடித்து கட்ட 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 கட்டகா என்று ஆட்டினேன்.
ஆஹா. ஆஹா. ஏ அப்பா.
அடே ஆதிசேஷா, கோபம் பிறக்க வேண்டாம், நீ என்னோடு இருக்க வேண்டுமானால் சக்கரவர்த்தி தேவிமார்களிலே இளையவளாய் இருக்கப்பட்ட சுமித்ரா தேவி தான் புண்ணியம் செய்தவள், அவளுக்கு இரட்டை குழந்தையா லட்சுமணா பிறந்து வருவாய் அப்படின்னு வரம் கொடுத்தார்.
ஆதிசேஷா வேண்டாம். ஆனால் ஆமாம் செய்தவள் ஆஹா. சபாஸ்.
அப்பேற்பட்ட வரத்தின் பிரகாரம் அந்த ஆவி பாகங்களுமாகத்தானே 4 மைந்தராக பிறந்து புத்திரா சந்தானம் சொல்லக்கூடிய புத்திரா சந்ததியை தீர்க்கிறோம்.
ஆஹா. ஆமாம். பிறந்து ஆஹா. சபாஸ்.
அப்படி வளர்ந்து வரும் காலத்திலே என் தந்தையாக தசரதனை பார்த்து விஸ்வாமித்திரர் ஓடி வந்து உன் மகனாகிய ராமனை கொடுப்பா என்று கேட்க, என் தந்தையாகிய தசரதன், ஆனால் கேளுங்கள் சுவாமி, ரொம்ப நாளாகத்தானே குழந்தை இல்லாமல் இப்பதான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, என் மகனை எப்படி அனுப்பியே நான் வருகிறேன், இல்லை என் ராஜ்யத்தை தருகிறேன் என்று கட்டளையிட்டார்.
காலத்திலே ஆமாம் வந்து கேட்க ஆஹா. சாமி, ஆமாம். பிறந்திருக்கிறது. ஆமாம். ஆஹா. கண்டிப்பா நீங்க கூப்பிடுறீங்க, சின்ன சிறு பசங்க அவங்க வேணாம், நான் தசரத சக்கரவர்த்தி, நான் ஒரு ராஜா தான் நான் வரேன்னு கேட்கிறார்.
அப்போது
ஆமா.
ஆஹா. அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு?
ஆமா.
ஆஹா.
என் அண்ணாவாகிய ராமச்சந்திரமூர்த்தி ஓடி வந்து, அப்பா ஏது ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், நாம் சென்று வருகிறோம் என்று அவருக்கு வரத்தை கொடுத்து அந்த காதீப மைந்தர் ஓடிய காதீப மைந்தர் ஓடிய சென்றோ புனித கோரியதவமதை
வந்து ஆஹா. வேண்டாம், ஆஹா. சபாஸ்.
ஓடி சென்றோம். கோரி மகன் மீது எறிந்த கண்ணி தாடாக யாரை கொண்டோம்.
ஆதியை கௌதமர் அடுத்த சாபத்தை பெற்றோம். ஆதியை கௌதமர் அடுத்த சாபத்தை பெற்றோம்.
ஆஹா.
அவர் ஏகிய தடை செய்தால் தாடையை வதைத்து சுபால் என்ன அரக்கனை மடித்து மாரிசன் என்று சொல்லக்கூடிய அரக்கன் கடலிலே குதித்து அபயம் என்று சென்று விட்டான்.
பழுத்து படுத்து ஆமாம். ஆஹா.
அப்படி அந்த தாடியை வதைத்த போது காதிபெண்பிள்ளையாக விசாமத்தர் பார்த்தார்.
போது பார்த்தார்.
மிதிலாபுரி அழைத்துச் செல்கிற போது கல்லோ கிடந்த அகலிய மேல் காலை வைத்து காலை வைத்த போது சாபம் தீர்ந்தது.
போது வைத்து ஆஹா தீர்ந்தது.
அப்படி ஜனகாபுரி என்று பிள்ளை வளர்த்து ஜனகராஜன் மகளாகிய யானையே அண்ணன் மனம் முடிந்தார்.
ஆமாம். ஆஹா. மனமுடிந்து.
அவர் தம்பி தம்பி மகளாயிருக்கப்பட்ட ஊர்மிளாதேவி நான் மணந்தேன்.
ஆமாம். மணந்தீர்.
வரக்கூடிய வழியிலே பரசுராமன் மரத்தையும் உரத்தையும் பறித்தோம்.
ஆஹா. பறித்தோம்.
அப்போது விசாமத்தர் பார்த்தார்.
ஆஹா.
ஏ ராமா, இவ்வண்ணம் நிகையாவண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன், மெய் வண்ணம் எப்போ காண்பேன் ராமா?
ராமா, வண்ணம் உலகுக்கெல்லாம் பங்கு கண்டேன், இங்கு கண்டேன். ஆண்பே. ஆஹா.
நீ யாரப்பா என்பதை அறியாமல் பேசிவிட்டோம்.
ஆ. சபாஸ்.
உன்னுடைய உருவத்தை இப்போது தான் நான் கண்டேன் அப்படி என்று தெரிவித்தார்.
கண்டேன். ஆமா.
அப்படி மிதிலாபுரி என்ற போது மிதிலாபுரி என்று நடக்கிறது.
போது ஆஹா வேண்டும்.
அண்ணனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் அப்படி என்று அண்ணன் ஸ்ரீராமனுக்கு மணிமுடி தரிக்க எண்ணினேன்.
ஆமா. அண்ணாச்சி ராமருக்கு மணிமூடி தரிக்க வேண்டி,
அண்ணா ஸ்ரீராமனுக்கு மணிமுடி தரிக்க எண்ணினேன்.
மணிமூடி தரிக்க எண்ணி.
திருமணம் ஆன போது மனக்கோலத்தோடு வந்து பாதத்தை தாயாகிய கௌசலாதேவி வணங்கவில்லை, தந்தையாகிய தசரதனை வணங்கவில்லை, குருவாகிய வசிஷ்டரை வணங்கவில்லை.
ஆமாம். ஆஹா. வணங்கவில்லை, வணங்கவில்லை, வணங்கவில்லை.
என் அண்ணாவாகிய ராமச்சந்திரமூர்த்தி எதற்காக நாம் அவதாரம் எடுத்தோம் என்பதை அறிந்து கைலாயம்மன் பாதத்தை வணங்கினார்.
ஆமாம். ஆஹா. சரி. வணங்கினார்.
அப்படி வணங்கி மகுடாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சகலமான ஏற்பாடு நடந்தது.
ஆஹா. நடந்தது.
இதை கேள்விப்பட்ட மந்திரம் என்னன்னு சொல்லக்கூடிய கூடி என் சிற்றஞாய கையம்மன் பாதம் புத்தியை கலைத்து நாட்டை பரணியை ஆள வேண்டும், ராமனைய காடு ஆள வேண்டும் அப்படி என்று வரத்தை கேட்டார்.
ஆமாம். ஆஹா. தீர்த்து வேண்டும் வேண்டும் கேட்டார்.
ஏன் என்றால் திருமண கோலத்தோடு மனக்கோலத்தோடு வனவடிக்க பார்க்கிற போது என் தாயாகிய கைகி ஓடி சென்ற போது சம்புவாசுரன் தந்தையாகிய தசரதனை எதிர்த்தார்.
ஆஹா. ஆமா. சபாஸ். ஆஹா. ஆமா.
அவரோடு யுத்தம் செய்த போது ரதக்குடி அச்சானது உறிந்துவிட்டது.
ஆஹா. புரிந்தது.
என் தாயாகிய கைகை அம்மன் தன்னுடைய கரத்தை கொடுத்து ரதத்தை பாதுகாத்து அது அந்த அசுரனிடத்திலிருந்து ஜெயமரச் செய்தார்.
ஆமா. ஆஹா. பாதுகாத்து செய்தார்.
என் தந்தையாகிய தசரதன் திரும்பி பார்த்தான்.
ஆமா.
ஏ பெண்ணே, இப்பேற்பட்ட ஆபத்திலே என்னை பாதுகாத்தாய் அல்லவா?
மா கண்டிப்பா.
உனக்கு என்ன வர வேண்டும்?
கேளு பெண்ணே.
கேள் தருகிறேன் என்று கட்டளையிட்டார்.
ஆமா.
நான் எப்போது கேட்கிறேனோ அப்போது அந்த வரத்தை கொடுத்தால் போதும் அப்படி என்று கேட்ட பிரகாரம் அந்த வரத்தின் பிரகாரம் ஓர் வரம் ராமன் காடாள வேண்டும், மற்றொரு வரம் பரதனிய நாடாள வேண்டும் அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆஹா. போதும். பிரகாரம். ஆமாம். காண வேண்டும், வேண்டும். ஆஹா.
என் தந்தையாகிய தசரத சக்கரவர்த்தி சொல்ல முடியாமல், ஏனென்றால் என் தாயாகிய கைகை அம்மன்
சபா ஆஹா. ஆ. அம்மன் தாயாகிய கை.
தசரா சொல்லவில்லை, நான் என்பது தாய், பதி என்பது கணவன்.
ஆஹா. தன் உண்மைதான். கணவன்.
ஏ ராமா,
ஆஹா.